சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அல்லாஹ்வுடைய நபி, அல்லாஹ்வுடைய ரசூல், அவங்க என்ன செய்யறாங்க, ஒரு சமயம் வயிற்று வலியினால ரொம்ப வேதனைப்படுறாங்க. அப்போ அல்லாஹ் இடத்துல என்ன செய்யறாங்க, முறையிடுறாங்க. யா அல்லாஹ், எனக்கு வயிற்று வலி ரொம்ப கடுமையா இருக்குது, தாங்க முடியல. அப்ப அல்லாஹு தாலா என்ன செய்யறான், இந்த இடத்துல போய் இந்த பச்சிலையை பறிச்சு சாப்பிடுங்க அப்படின்னு அல்லாஹ் கட்டளையிடுறான். சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இணங்க அல்லாஹ் குறிப்பிட்ட இடத்துக்கு போறாங்க. அங்க இருக்கக்கூடிய பச்சிலையை பறிச்சு சாப்பிடுறாங்க. வயிற்று வலி குணமாயிடுது. நாட்கள் கழியுது. திரும்பவும் அதே போன்று என்ன செய்யுது, பயங்கரமான வயிற்று வலி அவர்களுக்கு ஏற்படுது. அவங்க என்ன செய்யறாங்க, ஏற்கனவே போய் நம்ம பச்சளையை பறிச்சு சாப்பிட்டோமேங்கிற அந்த எண்ணத்துல நேரா வேகமா வராங்க. செடியில இருக்கக்கூடிய பச்சளையை பறிச்சு என்ன செய்யறாங்க, சாப்பிடுறாங்க. சாப்பிட்டா என்ன செய்ய இல்லை, வயிற்று வலி போக இல்லை, கடுமையா வயிற்றை வலிச்சுக்கிட்டு இருக்கு. அப்ப அல்லாஹ் இடத்துல, யா அல்லாஹ், என்னால வயிற்று வலியை தாங்க முடியல, என்னால வயிற்று வலியை தாங்க முடியல. இப்ப அல்லாஹ் தாலா கேட்டானா, என்ன செஞ்ச? ஏற்கனவே இந்த அதாவது இந்த பச்சிலைய வந்து சாப்பிட்டேன், பச்சளையை சாப்பிட்டும் என்ன செய்ய மாட்டேங்குது, என் வயிற்று வலி தீர மாட்டேங்குது, கடுமையாக இருக்குது. அல்லாஹ் சொன்னானா, எப்பா முன்னாடி நீ வயிற்று வலிக்கும் பொழுது யாருக்கிட்ட வந்த? உன்கிட்ட வந்த ரப்பு. அல்லாஹ் இடத்துலதான் முதல்ல என்ன செஞ்ச, உன்னிடத்துலதான் முறையிட்டேன், நீ தான் சொன்ன அந்த பச்சளையை போய் சாப்பிடுன்னு போய் சாப்பிட்ட, சரியா போச்சு. அல்லாஹு தாலா சொன்னானா, ஷிஃபா அந்த இலையில இல்ல, என்கிட்ட இருக்கு. நான் அதன் மூலமாக உனக்கு என்ன செய்யறேன், நிவாரணம் அளிக்கிறேன். நீ என்கிட்ட வந்த, அது கொண்டு நான் என்ன செஞ்சேன், உனக்கு நிவாரணத்தை கொடுத்தேன். நிவாரணம் என்பது அந்த பச்சை இலையில இல்ல, என்னிடத்தில் அல்லவா இருக்குது. நீ அன்னைக்கு வந்தது போன்று இன்னைக்கு வயிற்று வலி வந்ததோட யாருக்கிட்ட தான் வந்திருக்கணும், என்கிட்ட தானே வந்திருக்கணும். நீ என்ன செஞ்சிட்ட, அந்த பச்சிலை இலையின் பக்கம் அல்லவா போயிட்ட. இது நபிமார்களுக்கு அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய பாடம். அவர்கள் எந்நிலையிலும் அல்லாஹுவை விட்டு என்ன செய்யக்கூடாது, அணு பிசகி நடக்கக்கூடாது, அணு அளவும் என்ன செய்யக்கூடாது, நகர்ந்து போய்விடக்கூடாது. அவ்வாறு கொஞ்சம் நகர்ந்ததற்காக வேண்டிதான் சையதுனா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை வல்லோன் அல்லாஹ் என்ன செய்யறான், மீன் வயிற்றில் அவர்களை சிறைபிடித்து அல்லாஹு தஆலா என்ன செஞ்சான், சோதிச்சா. அந்த சோதனையில அவங்க லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், ஒரு காரியத்துல ஒரே ஒரு செயல்ல அல்லாஹுவை விட்டு அவங்க அணு பிசகியதின் காரணமாக அல்லாஹு தஆலா கொடுத்த தண்டனையை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்விடத்துல அப்படியே சரணகதி அடைந்து, யா அல்லாஹ் நான் அநியாயம் செஞ்சிட்டேன், நீ தூய்மையானவன் என்று அவனிடத்துல பரிதவிச்சதோட அல்லாஹு தஆலா என்ன செஞ்சான், அவர்களை அந்த சிறைப்பிடிப்பிலிருந்து மீட்சியை கொடுத்து அல்லாஹு தஆலா திரும்பவும் நல்ல வாழ்க்கைய மீனை கடலினுடைய ஓரத்துல கக்கும்படி செஞ்சு என்ன செஞ்சான், நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தான். அல் குர்ஆன்ல சூரத்துல் அம்பியா என்ற அத்தியாயத்துல வல்லோன் அல்லாஹ் இதை பற்றி பேசுகின்றான். நாம சிந்திக்கணும். அவங்க ஒரு சமயம் அணுபிசகுனாங்க, தண்டிக்கப்பட்டாங்க. ஆனா அல்லாஹ் இடத்துல அவங்க சரணடைஞ்சு என்ன செஞ்சாங்க, நான் அநியாயம் செஞ்சிட்டாப்பா அப்படின்னு பரிதவிச்சாங்க. ஆனா ஒவ்வொரு நாளும் பாங்கு சொல்லப்படுது, தொழுகைக்கு வாங்க, ஹய்யால ஸலா ஹய்யாலல் ஃபலா, வெற்றியின் பக்கம் வாங்க, தொழுகையின் பக்கம் வாங்கன்ற அடி அதிகம் அதிகமாக என்ன செய்யப்படுது, அழைப்பு விடப்படுது. அதையெல்லாம் கேட்டுட்டோம் தாண்டோண்டித்தனமாக அல்லாஹுவை மறந்து அவனுடைய காரியத்தை செவியேற்காமல் அவனுக்கு மாறு செய்து பிசகு பிசகென்று பிசகி கொண்டு ஏதாவது கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா, நான் என்ன பாவம் செஞ்சேன், நான் என்ன குத்தம் செஞ்சேன், அவுது பில்லா நஸ்தகஃபிருல்லாஹ். நம்ம சிந்திக்க வேண்டாமா? ஒரு விஷயத்துல அணுபிசகதியின் காரணமா செய்து நான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க அந்த மீன் வயிற்றுல இருக்கிற காலந்தோறும் அநியாயம் செஞ்சிட்டால்லா, எனக்கு நானே அநீதம் செஞ்சிட்டால்லா, நீ தூய்மையானவன் ஒரு தடவை செஞ்சதுக்கு சொன்னாங்க. நாம ஒவ்வொரு நாளும் அல்லாஹு தஆலாவுடைய அழைப்புக்கு மாறு செய்து கொண்டிருக்கின்றோம். ஒரு தடவை அணுபிசகல, ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு ஐங்கால தொழுகையும் ஒவ்வொரு ஐங்கால தொழுகையினுடைய அதானுக்கும் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், செவி சாய்க்க மாட்டேங்கிறோம், பதிலளிக்க மாட்டேங்கிறோம். அக்கிரமம், அநியாயம், அநியாயம், பெருத்த அநியாயம்.